ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். 30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை 28வது நாள் பயிற்சி.
ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்துல இருக்கக்கூடிய 8வது ஸ்லோகத்தினுடைய 3வது வரியை நாம இன்னைக்கு பயிற்சி பண்ண போறோம். மூன்றாவது வரி ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். சரிங்களா? இந்த வார்த்தை நான் முதல் வார்த்தை ஸ்ருதி மனோகரம். ஸ்ருதி மனோகரம். ஸ்ருதி மனோகரம். ஸ்ருதி மனோகரம். ஸ்ருதி நேற்றுக்கு பார்த்தா அதே ஸ்ருதி தான். ஸ்ருதி ஸ்ருதி மனோகரம். ஸ்ருதி மனோகரம். நான் இப்ப 2 வாட்டி சொல்றேன், சேர்ந்து 5 வாட்டி 10 வாட்டி சொல்லிக்கலாம். ஸ்ருதி மனோகரம். ஸ்ருதி மனோகரம். 10 வாட்டி சொல்லாங்களா? ஆரம்பிப்போம். ஸ்ருதி மனோகரம். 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 சரிங்களா? அடுத்த வார்த்தை கீதலாலசம். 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 இதை நம்ம 10 வாட்டி சொல்லிக்கலாம். சரியா? நான் 2 வாட்டி சொல்றேன், கேட்டு 10 வாட்டி சொல்லுவோம். கீதலாலசம். கீதலாலசம். 10 வாட்டி சொல்லுவோம். கீதலாலசம். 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 இப்போ இந்த முழு வரி ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். இதை நான் 2 வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு 10 வாட்டி சேர்ந்து சொல்லுவோம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். ஆரம்பிக்கலாம், சொல்லுவோம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். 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 இப்போ அந்த வரி முழுக்க ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் மனப்பாடம் இருக்குன்னு நம்புறேன். இப்போ இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். முதல் வார்த்தை ஸ்ருதி மனோகரம். எப்படி பிரிச்சுக்கலாம்? ஸ்ருதி கூட்டல் மனோகரம். ஸ்ருதி அப்படின்னா நேத்தைக்கு பார்த்ததுதான். ஸ்ருதி அப்படின்னா வேதங்கள்.
மனோகரம் அப்படிங்கிற வார்த்தைக்குன்னா மனோகரம்னா சிறப்பு அப்படிங்கிறது பேரு. மனோகரன் அப்படின்ற பேர்லாம் இருக்குல்ல, சிறப்பானவர். மனோகரம்னா சிறப்பு. இப்ப வேதங்களில் சிறப்பாக புகழப்படுபவரே, இல்ல வேதங்களில் சிறப்பிக்கப்படுபவரே, வேதங்களால் சிறப்பிக்கப்படுபவரே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதான் ஸ்ருதி மனோகரம் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம். அடுத்த வார்த்தை கீதலாலசம். இது எப்படி பிரிச்சுக்கலாம்? கீதம் கூட்டல் ஆலசம் அப்படிங்க பிரிச்சுக்கலாம். கீதம் அப்படின்னா பாடல்கள் இல்லையா? தெய்வீக பாடல்களை வந்து நம்ம கீதம் அப்படின்னு சொல்றோம். ஆலசம், ஆலசம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். நர்த்தன ஆலசம் பார்த்தோம் இல்லையா? நர்த்தன ஆலசம்னா நடனமாடுவதில் விருப்பமுடையவரேன்னு அர்த்தம். ஆலசம்னா விருப்பம். சரிங்களா? இப்ப கீதலாலசம் அப்படின்னாக்கா தெய்வீக பாடல்களில் விருப்பமுடையவரே, தெய்வீக பாடல்களை விரும்புபவரே அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் அப்படின்னா வேதங்களில் சிறப்பிக்கப்படுபவரே, தெய்வீக பாடல்களை விரும்புபவரே அப்படிங்கிறது அதனுடைய முழு அர்த்தம். இப்ப நாம கண்ணை மூடிட்டு 5 வாட்டி இந்த வரியை சேர்த்து நம்ம சொல்லலாம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். கண்ணை மூடிட்டு 5 வாட்டி சொல்லுவோம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம். இப்ப இந்த வரிய நம்ம மத்தியாமவதி ராகத்துல 5 வாட்டி கேட்கலாம்.
ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம், ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம்.
இப்போ நான்காவது வரியாக இருக்கக்கூடிய ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, அது நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அதனால ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, இந்த வரியை நம்ம 5 தடவை சொல்லலாம். ஆரம்பிப்போம். ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே, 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 ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இப்போ நம்ம இந்த ஸ்லோகம் முழுக்க, 8வது ஸ்லோகம் முழுக்க நம்ம சொல்லலாம். 8வது ஸ்லோகம் என்ன? ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இத நம்ம கண்ணை மூடிட்டு 5 வாட்டி நம்ம சொல்லலாம். ஆரம்பிக்கலாங்களா? ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருத விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஸ்ருதஜன பிரியம் சிந்தித பிரதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. இப்ப நமக்கு கடைசி ஸ்லோகமா இருக்கக்கூடிய 8வது ஸ்லோகமும் முழுமையா மனப்பாடம் ஆகிருக்கும்னு நம்புறேன். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.